சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி இந்தியாவின் தேசிய அடையாளங்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இந்தியாவின் தேசிய அடையாளங்களான தேசிய நதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவின் தேசிய நதி எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கங்கை நதி. இது எந்த ஆண்டு தேசிய நதியாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் தேசிய நதியாக கங்கை நதி அங்கீகரிக்கப்பட்டது. இந்த நதி ஒரு புதிய புனித நதியாக இந்தியர்களால் கருதப்படுகின்றது. இது மிகப்பெரிய நீண்ட நதி. ஆனாலும் இது ஒரு புதிய புனித நதியாக இந்தியர்கள் வந்து இது மாதா மாதிரி வணங்குறாங்க. இது எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இமயமலையில் இருக்கிற கங்கோத்ரி அப்படிங்கிற இடத்துலேருந்து இது உற்பத்தி ஆகுது. இது பல கிளை நதிகளோடு சேர்ந்து பெரிய நதியாக, பிரம்மாண்டமான நதியாக உருவாகி நம்ம பங்களாதேஷ் வழியாக உள்ளே நுழைஞ்சி வங்கக்கடலில் வந்து கலக்குது. சரி, நெக்ஸ்ட்டு இந்தியாவுடைய நெக்ஸ்ட்டு அடையாளமான பாரம்பரிய விலங்கை பற்றி பார்க்கலாமா? இந்தியாவுடைய பாரம்பரிய விலங்கு எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா யானை. இது எந்த ஆண்டு இந்தியாவின் பாரம்பரிய விலங்காக அங்கீகரிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியாவின் பாரம்பரிய விலங்காக யானையை வந்து அறிவிக்கிறாங்க. நம்ம நாட்டில் எந்த யானை அதிகமாக இருக்குன்னா ஏஷியன் எலிஃபெண்ட் தான் வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக இருக்குது. சரி, இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா? எந்த ஆண்டு இந்தியாவின் தேசிய நதியாக கங்கை அங்கீகரிக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதல்ல வாட்ஸ்அப் செய்கிற மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.